எம்மா வயிறு பசிக்குதுமா, சோறு போடுதா.
ஏன் டீ இவ்வளோ பெரிய பிள்ளையாயிட்டா நீ போய் போட்டு தின்னு.
எம்மா ஆயிரம் தான் நான் போட்டு தந்தாலும் நீ போட்டு தந்த மாதிரி இருக்குமா?
போட்டி தர நல்லா நடிச்சிட்டு கிடப்பா.
எம்மா போட்டுதாம்மா.
ஏட்டி இரு, அக்கா ஃபோன் பண்ணா ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்காளாம், சேர்ந்து சாப்பிடுவோம்.
அக்கா வரல, அவ எதுக்கு இப்பவே வரா?
என்னது?
இல்லம்மா இப்பவா வரேன்னு கேட்டேன்.
ஏட்டி அவ தான் சம்பாதிச்சு நம்ம குடும்பத்தையே காப்பாத்திட்டு இருக்கா. உங்க அப்பா ஒரு காசுக்காக மாட்டான். அவ வந்தானே மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்காத, ஆசவசமா இரு.
சரி.
உனியே காலேஜ் படிச்சோன்னா எங்கேயாவது வேலைக்கு அடிச்சு பத்தி இருக்கணும். ஐயா பாவம் சின்ன பிள்ளைன்னு மடிக்குள்ளேயே வச்சு தலையிறல, எனக்கு தேவைதான் இது.
நான் தான் இப்ப போவேன்னா நீ தான் அனுப்பிவிட முடிக்க.
சின்ன பிள்ளையா இருக்க விவரம் தெரியாதுன்னு பார்க்கேன்.
நான் எங்க சின்ன பிள்ளை, நான் காலேஜ் வேற படிச்சு முடிச்சிட்டேன். இனிமே எங்க வேணாலும் வேலைக்கு போகலாம்.
ஆமா, அந்த ஆள் வேலை செஞ்சு கிழிச்சிருவா. ஏ தம்பி. என்னக்கா? தம்பி கடைக்க போற? ஆமா தாயே, கடைக்கு தான் போறேன். தம்பி ரெண்டு பால் பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வந்துருவியா? ஆ இதுல என்ன இருக்கு, காசு எடுத்துட்டு வாங்க. ஏட்டி நீ போய் எங்க போனிக்குள்ள காசு இருக்கு எடுத்துட்டு வா.
ஏம்மா போமா,
ஏட்டி எடுத்துட்டு வாட்டி, அதை தம்பி நின்றுக்கிட்டே இருக்காங்களா?
எனக்கு காலில் வலிக்கு, நான் படுத்தா இருப்பேனா போல.
ஒரு காசுக்கு ஆக மாட்டா, வெறும் சோம்பேறி பிடிச்சவா. தம்பி கொஞ்சம் நின்னுக்க, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரி கம்மி, எதுவாக எடுத்துட்டு வாங்க. உங்க அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வேண்டியதானே, அவிய காசு எடுத்து கேட்காவல்ல, கொஞ்சம் எடுத்து கொண்டு கொடுக்க வேண்டியதானே.
ஆமா இப்ப நான் காசு எடுக்க உள்ள போயிருவேன். எங்க அம்மா தான் இதுல நின்றுட்டு இருப்பாங்க. உன்ட்ட பேச முடியுமா?
ம் சோடா பெட்டிக்கும் கொஞ்சம் அறிவு இருக்கு.
கடைக்கு போயிட்டு வருவாள், எனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வா.
என்ன வேணும் சொல்லு வாங்கிட்டு வரேன். அப்புறம் நான் வாங்கிட்டு வரது உனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
கடலை மிட்டாய் வாங்கிட்டு வரியா?
வாங்கிட்டு வர உங்க அம்மா கூட அதெல்லாம் உட்காந்துருப்பா, எப்படி கொடுக்க முடியும்?
எங்க அம்மா இருந்தா அந்த மரத்தடிக்கிட்ட வச்சுட்டு போயிரு, நான் பிறகு எடுத்துக்கிறேன்.
சரி சரி, இந்தப்பா ரெண்டு பால் பாக்கெட் ஒரு முறுக்கு பாக்கெட் வாங்கிட்டு வா. ஆ சரிங்க அத்தை.
ஆ ஏன் அடிச்ச?
காலையில படுத்த பாயை கூட இன்னும் எடுக்காம இருக்க, சோம்பேறி சோம்பேறி.
அதுக்கு ஏன் அடிக்க சொல்ல வேண்டியதானே?
இதுக்கெல்லாம் அடிச்சிருக்க கூடாது, உனக்கு சூடு வச்சிருக்கணும். இவ்வளவு பெரிய எரும மாடு மாதிரி இருக்கல, ஒரு படுத்த பாயை எடுக்கணும்னு தெரியலையா? பா போய் எடுத்து வைப்போம்.
ம் வைக்க.
மூத்தவளுக்கு இருக்கிற அறிவுல கொஞ்சம் கூட இல்ல, ஒரு கூரே கிடையாது. அப்பனுக்குள்ள புத்தி அப்படியே இருக்கு. வந்துட்டான் அடுத்த சோம்பேறி.
ஏலா கொஞ்சம் சோறு போட, வயிறு ரொம்ப பசிக்கு.
போய் போட்டு தின்னும்.
புருஷன் களைப்பா வரனா ஒரு சோறு கூட போட்டு தர மாட்டேன். நீ ஒரு பொம்பளையா?
அதை நான் திருப்பி கேட்டா எப்படி இருக்கும்? நீ ஒரு ஆம்பளையா, ரெண்டு பொட்டப்பிள்ள பெற்று வச்சிருக்கியா, ஒழுங்கா வேலைக்கு போகணும் வைக்கணும்னு ஒரு அறிவு இருக்கா? என்னமா வெட்டி முடிச்சிட்டு வந்த மாதிரி இருக்கு. அந்த டீ கடையில உட்காந்து சும்மா பொழுத போக்கிட்டு வந்து சாப்பாடா, ஏன் அங்கே தின்னுட்டு வர வேண்டியதானே? எனக்காவது ஒரு வேலை வெட்டிக்கு போய் நாலு காசு தரியா?
என்ன டீ அதிகமா பேசுற?
இந்த கையை நீட்டுற வேலை வைக்காத, கையை முறிச்சிருவோம் பார்த்துக்கோ.
ஆ கை விடு டீ விடு, கை வலிக்கு. எம்மா எம்மா
இந்த கை இருக்க போய் தானே கிளாஸை பிடிச்சு பிடிச்சு குடிக்கிறேன். இந்த கையை ஒடிச்சு போட்டுட்டோம்னா சும்மா கிடப்பல.
எம்மா கையை விடு டீ விடு டீ வலிக்கு. எம்மா கொன்னுட்டாளே. ஏட்டி கொஞ்சம் மட்டும் புருஷன் மரியாதை குடுக்கியா?
உன்ன மாதிரி குடிகாரனுக்குலாம் என்ன மரியாதை கொடுக்கணும்? ஒரு வேலை வெட்டிக்கு போய் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு வரல உனக்கு மரியாதை ஒரு கேடம். பேசாட்டி ஆக்கி வச்சிருக்க தின்னுக்கிட்டு பேசாட்டி கடை. இப்போ உள்ள பொங்கி வச்சிருக்க போய் வாயில போடு. இவன் இருக்கிற இருப்புக்கு மரியாதை தான் ஒன்று கேடு. என் மூத்த பிள்ளை என்னமோ சம்பாதிக்கவே கொஞ்சம் குடும்பம் ஓடுது, இல்லைன்னா நடுத்தல நின்று பிச்சை தான் எடுக்கணும். வந்துட்டான், இல்லைன்னா பட்டினியா கிடந்து சாக வேண்டியதான். வந்துட்டான், இவனுக்கு வேற மரியாதை வேற கொடுக்கலாம். மரியாதை உள்ள போய் சோறு போட்டு தின்னுக்கிட்டு அந்த தட்டை கழுவி வச்சிடணும். தட்டை அங்கிட்ட இங்கிட்டு கடந்துச்சு தட்டை வச்சே மூஞ்சி உடச்சிருவேன்.
சரிம்மா தாயே.
ஐயா இவி அம்மா வேற இங்க நிக்க. ஆ வந்துட்டே தம்பி. இது என்னப்பா பசும்பால் மாதிரி இருக்கு, பசும்பால் கிடைச்சிச்சோ? ஆமாத்தே, பால் உங்களுக்கும் சொன்னா நீங்க எப்பவும் பசும்பால் தான் வாங்குவீங்களாம்ல, அதனால கொடுத்து விட்டாங்க. ஆமா நான் எப்பவும் பசும்பால் தான் வாங்குவேன், இப்போ ரொம்ப நாள் கிடைக்கிறது இல்லை பத்தி, அதனால வாங்குறது இல்லை. ஆமாத்தே இன்னைக்கு வந்துச்சு, அதனால ரெண்டு பாட்டிலுமே உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்ப முறுக்கு வாங்குறதுக்கு காசு இருந்திருக்காங்களா? ஆமாத்தே நான் வாங்கல. சரி தம்பி நான் போய் வாங்கிக்கிறேன், ரொம்ப நன்றி. பரவாயில்ல தெரிந்தாங்க கொண்டு போங்க. நீ போகலையாப்பா? இல்லை தேர்ந்து போகணும், நீங்க உள்ள போங்க. எப்பா போயிட்டாங்க. இந்த மரத்தடியில் முட்டையை வச்சுட்டு ஓடிடுவோம். ஐயே முட்டாய் வேற கையில் வாங்கிட்டு வந்துட்டோம், இப்போ எப்படி மரத்து பக்கத்தில் வைக்க? ஏதாட்டும் தின்னுருமே. சரி இந்த செவுத்து மேலே வச்சுட்டு போவோம். சரி இங்கே இருக்கட்டும், வந்து எடுத்துக்கிடுவா.
நினைச்சேன் வண்டி எடுத்துட்டு பின்னாடியே வருவானு, அதே மாதிரி வந்துட்டான். கிறுக்கு
ஸ்ருதி, அங்கிட்டு திரும்பி சிரிக்கிறது எனக்கு தெரியுது. அங்கிட்டு திரும்பி சிரிக்கிறேன்னு வண்டியை கொண்டு முன்னாடி எங்கேயும் முட்டிடாத. தான் சிரிக்க, என்னைய பார்த்து கொஞ்சம் சிரிய, நானும் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன்ல.
கிறுக்கு முன்னாடி முன்னாடி வந்து உழாத, ரெண்டு பேரும் கீழே வந்து செத்துற போறோம். ஏன் மெண்டல் முன்னாடி பார்த்து ஓட்டு. இது முழுசா மெண்டல் ஆயிட்டு கீழே தான் உள்ள போகுது, அதுக்குள்ளே நம்ம முன்னாடி பாஞ்சிரும்.
நீ போகும் பாதையில் மனசு போகுதே மானே, நீ நடந்து போகையில் பாத நோகுமே, பூவை போட்டு தாரே.
நான் எங்க நடந்தா போறேன், வண்டியில தானே போறேன், பெசாடி போ. கிறுக்கு ஒழுங்கா முன்னாடி பார்த்து போ, எங்கேயுமே விழுந்துறாத, முன்னாடி பார்த்து போல.
அம்மா
ஏன் இந்த கிறுக்கு முன்னாடி பார்த்து பார்த்து போ, இப்ப கீழே வந்து கிடக்கு. ஐயோ நவீன் எந்தி, ஏன் இப்படி கீழே வந்து கிடக்க, முன்னாடி பார்த்து பார்த்து போன்னு இதுக்கு தான் நான் சொன்னேன். படிச்சு படிச்சு பாரு, கையில ரொம்ப அடிபட்டிருக்கு, வலிக்கா? எந்தி ஹாஸ்பிட்டல் போவோம். பைத்தியம் ஓட்ட வேற பேசிட்டே இருக்கேன். என்ன எருமை சிரிக்க, வலிக்கலையோ?
ஏ அப்ப ரொம்ப வலிக்கதான் செய்யுது. இருந்தாலும் நீ பாசத்தோட இவ்வளவு அக்கறையா என்ன விசாரிக்க பத்தியா, அதுல எந்த வலியுமே தெரியல. என் மேல அவ்வளவு பாசமா? அழாத ஸ்ருதி, நீ அழுவுறதை என்னால பார்க்கவே முடியல.
நல்லா அடிபட்டிருக்கு நவீன், வா ஹாஸ்பிட்டல் போவோம்.
என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க, பின்ன ஏன் எரிஞ்சு எரிஞ்சு விழுற?
பாசெல்லாம் ஒன்றும் கிடையாது, வா இருந்துச்சு.
என் மேல பாசம் அக்கறை எல்லாமே இந்த அழுவ அழுவுற.
ஆமா உனக்கு இவ்வளோ அடிபட்டிருக்கு, என்னால் தாங்கவே முடியல, வா ஹாஸ்பிட்டல் போவோம்.
நீ அழாத முத.
சரி எந்தி வா ஹாஸ்பிட்டல் போவோம்.
இதெல்லாம் ஒரு அடியா? எனக்கு ஒண்ணும் இல்லை. சரி நீ போ சுபி வீட்டுக்கு, நான் வீட்டுக்கு போறேன். வீட்டுல போய் அம்மாட்ட சொல்லி ஒத்தனை போட்டுக்கிறேன்.
பார்த்து கவனமா போ.
நான் போயிருவேன், நீ ஒத்தையில போறால கவனமா போன.
சரி நீ மொதல் வண்டியில் ஏறி உட்காரு. பார்த்து போ நவீன்.
ஏ ஸ்ருதி, எனக்கு வலிக்கவே இல்லை, நீ கவலைப்படாம போ.
இவ்வளோ அடிபட்டிருக்கு, எப்படி வலிக்குன்னு எனக்கு தெரியாதா? நான் என்ன சின்ன பிள்ளையா?
உண்மையை தான் சொல்றேன், வலிக்கவே இல்லை. நீ போய் வண்டி எடுத்துட்டு வா.
பார்த்து வீட்டுக்கு போ.
ம் ஓகே பாய், நீ கவலைப்படாம போ. கள்ளி எவ்வளவு பாசம் வச்சிருக்கா, எனக்கு ஒண்ணுன்னா இப்படி துடிக்கா கடந்த அழுவுறா, ஒரு வார்த்தை வெளியில சொல்ல முடியல. எப்பா காலைல சரியான அடிபட்டுருக்கும்ல, வீட்டுல போய் பாப்போம் என்ன ஏதுன்னு.
பேராண்டி எதுக்கு அழுத மாதிரி இருக்காரு?
இப்பதானே மாமா தூங்கி முழிச்சா, அதான் அப்படி இருக்கான். ஒரு வேலையும் பார்க்க விட மாட்டான், மடிக்குள்ளேயே உட்காந்துருக்கான்.
ஐயோ தாத்தாட்ட வரியா கடைக்கு போவோம்.
வேண்டாம், நான் வரல
வாயா என் தங்க குட்டியில அம்மா வேலையை பார்க்கட்டு.
வரல.
ஏ சும்மா இருங்க, அவன அவன் இப்பதானே தூங்கி முழிச்சிருக்கான், தூக்கம் தெரிஞ்சோன்னா தன்னால நம்ம கிட்ட வருவான்.
மருமக வேலை பார்க்க முடியலன்னு சொல்றாள், அதானே கூப்பிட்டேன்.
வேண்டாம், பிள்ளையை பார்க்கறத விட அவளுக்கு என்ன வேலை, அது பாட்டுக்கு இருந்துட்டு போறான். சமாதானம் ஆனதுக்கப்புறம் வேலை பார்ப்பான். மாமா ஒரு அஞ்சு நிமிஷம் எப்படி இருப்பான், அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிருவான், அதுக்கப்புறம் நீங்க கொண்டு போங்க.
ஆ சரிம்மா.
எத்தே மதியானம் சாப்பாடுலாம் பொங்கியாச்சா? எங்க பொங்குனா ஒரே உறக்கமா உறங்கிட்டான். எத்தே அப்பா மச்சான் சாப்பிட வந்துப்பாவல்ல? ஆமா சாப்பிட வந்துட்டு ஏன் மேல கோவத்தை காட்டிட்டு போறான், பொண்டாட்டி ஏசுறதுக்கு வக்கில்ல. அவ தூங்கினா என்ன, நீங்க கொஞ்சம் செய்ய வேண்டியதானே, என்னி கேள்வி கேட்டுட்டு போறான். எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் உனக்கு. அப்படியே கேட்டாலே அப்ப என்னத்தை சாப்பிட்டுட்டு போறாங்க? எதையும் சாப்பிடல, கேண்டீன்ல போய் சாப்பிடுன்னு சொல்லிட்டு போயிட்டான். சரி நான் வேணா சமையல் பண்றேன், இவனை கொஞ்சம் பிடிச்சுக்கோங்க. சமையல் இப்ப பண்ண வேண்டாம், எல்லாரும் கஞ்சி குடிச்சாச்சு, நைட்டுக்கு சாப்பாடு பொங்கணுமே. இல்லத்த பிள்ளைக்கு சாப்பாடு பொங்கணும்ல அப்படின்னு அவன் வயிறு பசியில அழுவான்ல, அவனுக்கு மட்டும் கொஞ்சம் கேரட் போட்டு சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், அதை கொடு. ஆ சரிங்க. எத்தே ரொம்ப நேரம் தூங்கிட்டனோ? பொம்பளை எவ்வளவு நேரம் எழுப்பிருக்கோம் நீ? கொஞ்சம் அசந்து தூங்கிட்டான், சாப்பாடுலாம் பொங்கிட்டீங்களா? இப்போ உங்க மகன் சாப்பிட வருவாங்களே. அவளாம் வந்துட்டு போயாச்சு. சாப்பாடு இல்லைன்னு தெரிஞ்சவொடனே கேண்டீன்ல சாப்பிட போயிட்டான். கேண்டீன்ல சாப்பிட போயிட்டாவளா? ஒரு நாள் அசந்து தூங்கிட்டேன், யாராவது ஒருத்தர் சோறு பண்ண வேண்டியதானே, வீட்டை ரெண்டு பொம்பளையாள் இருக்கீங்களா? எதுக்கு இனியும் கேட்கிய? நான் எத்தனை நாள் உடம்பு சரியில்லாம கிடந்திருக்கேன், நைட்டு சாப்பாடு நீங்க என்னைக்காவது பாத்திருக்கீங்களா? எவ்வளவு உடம்பு சரியில்லாம கண்ணால கடந்தாலும் இனி தானே பண்ண சொல்லுவியே. நான் ஒரு நாள் உனக்கு ஹெல்ப் பண்ணதே இல்லையோ? இல்லையே, ஒரு நாள் கூட நீங்க எனக்கு பண்ணது கிடையாது. அத்தை எனக்காண்டி பாவப்பட்டு நைட்டு சமையல் செஞ்சாலும் நீங்க என்ன திட்டு திட்டுவீங்க உங்ககிட்ட. அவர் ஒரு வேலையை அவரோட தான் பார்க்கணும்னு சொல்லுவீங்களா? இப்போ உங்க வேலையை நீங்க போய் பாருங்க. மதிய சாப்பாடு செய்யல சேர்த்து செய்யுங்க. அவ தான் கொழுப்படுத்தி செய்யலைன்னா நீங்களே தான் உங்க மகனுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கலாம். உனக்கு என்ன கடந்து உறக்கம் காலையிலேயே நீ எந்திரிச்சு பண்ண வேண்டியதானே?
இப்போ பசியில வந்தா கூட சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை இந்த வீட்டில். ஏன் நாங்களாம் அந்த பழைய கஞ்சி தான் குடிச்சோம், நீனு போய் குடி. நான் ஏன் பழைய கஞ்சி குடிக்கணும்? நான் சாப்பாடு பொங்கி திம்பேன். தின்னு உனி யார் திங்க வேண்டாம்னா நான் எனக்கு மட்டும் தான் ஒரு கை பட்டு பொங்குவேன். பின்ன மற்ற எல்லாரும் என்ன மண்ணை அள்ளி திம்பாவே? அதான் நீங்களாம் கஞ்சி குடிச்சிட்டீங்களா பின்ன என்ன? இன்னும் ஒரு ரெண்டு ஆளுக்கு கிடக்கு, அதை போய் நீ குடி.
ஏமா இப்படி கூட கூட பேசி சண்டை இழுத்துட்டு இருக்கிய?
பாருங்க மாமா, கொஞ்சம் சாப்பாடு பொங்கி வச்சா என்ன?
பரவாயில்ல, இப்ப சோறு பையன் அதெல்லாம் வேஸ்டா தானே இருக்கும். கஞ்சி எல்லாரும் குடிச்சாச்சுல, நீ அதை குடிப்போம்.
நான் எந்த காலத்தில் கஞ்சி குடிச்சேன்? ம் ம் அம்மா வீட்டில் டெய்லி கஞ்சியை தான் குடிப்பா. என்ன நீட்டு நீட்டுறா.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் குடி, இன்னைக்கு உனக்கு ரெஸ்ட்னு நினைச்சுக்க.
இப்போ என் பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு வரும், அது எனக்கு திங்கும். அப்படி பச்சை பிள்ளைலாம் நாங்கள் பட்டினியாக போட மாட்டோம், அவங்களுக்குலாம் சாப்பாடு இருக்கு. அப்போ சாப்பாடு பொங்கி இருக்கீங்களா, கூட ரெண்டு கை போட்டு எனக்கும் சேர்த்து பொங்க வேண்டியதுதானே. நான் கஞ்சி குடிக்க மாட்டேன்னு தெரியல. பச்சை பிள்ளை கறியே கஞ்சி குடிச்சிட்டா உனக்கு என்ன? போய் குடிப்போம். எனக்கு கஞ்சியே வேண்டாம், நான் பட்டினியாக கிடக்கேன். அதே என் பிள்ளைக்கு சோறு இருக்கல, நான் பட்டினியாக கிடக்கிறேன் இன்னைக்கு ஒன்றும் ஆகாது. சரி இப்போ பட்டினியாரு. ம் இதுக்கு நல்ல தேவைதான். எல்லாரும் தலையில தூக்கி வச்சோன்னா என்ன ஆட்டம் ஆடிச்சு, இப்போ எப்படி தலை குனிஞ்சு போகுது பாரு.